வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சமீபமாக கன்னியாகுமரி டூர் போனப்போ எங்கெங்கே டூர் போகலான்னு செலக்ட் பண்ணி ஒரு இடம் போன இடம் தான் இது. இது எங்கே இருக்குன்னா கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பூவரைன்ற இடத்துல தான் இருக்குது. ரொம்ப தூரம், 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் இந்த போட்டிங் உள்ளே போகலாம். நம்ம 3 பேருக்கு 5000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பேக்கேஜ் மாதிரி வச்சுருக்காங்க அவங்களும். எவ்வளோ தூரம் எவ்வளோ ஹாஃப் அவர் நம்ம போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேமெண்ட் வாங்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக, எவ்வளோ பேர் போட்டிங் போகிறாங்க. கேரளானாலே இயற்கைக்கு பஞ்சமாக என்ன, அப்படி தானேங்க? நாங்கள் சொல்கிறத விட நீங்களும் ஒரு தடவை போய் பார்த்தீங்கன்னா ஃபீலிங்ஸே வேறு மாதிரி. பாருங்கள் ஸ்டாச்சு எவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படி ஃபஸ்ட் டைம் போகிறோமா, அதனால் எப்படி எடுக்கணும்னு தெரியாமல் எடுத்துட்டோம். இது ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோலையும் பார்க்கலாம், இதை கண்டினியூ பண்ணலாம். பாருங்கள் மக்களே, பாய்.